இந்த எனர்ஜியை தான் நான் அப்படி எடுக்கிறேன்னு சொல்லி தான் அப்படி ஒரு
இல்லை, நீங்கள் தனகிறீங்க தெரியும், என்றாலும் நாம உண்மையை செய்ய தானே வேணும்.
இல்லை. முபாரக் எங்கே போனீங்க, என்ன சப்ஜெக்ட்? சரியா, நான் ஒரு விஷயம் கேட்க வந்திருக்கேன். இல்லையா இல்லையா அப்படி.
இல்லை இல்லை, எல்லாம் நம்மகிட்ட இருக்குது தானே, எல்லாம் எல்லாமே இருக்குது தரமான பொருள்.
ஓ, அதை நான் இப்போ
நீங்கள் சொல்ல வார என்ன ஆஃபர் கொடுங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதை நான் எப்படி செல்ல வரேன்னு இல்லைன்னா தரமா. அஸ்ஸலாமு அலைக்கும், உள்ளே வரலாமா?
வலைக்கும் அஸ்ஸலாம். வா வா வா.
ரைட், என்ன மாதிரி சுகமாக இருக்கிறீங்கண்ணே?
தெரியும் அல்ஹம்துலில்லாஹ்.
ரைட், இந்த உங்களை கொஞ்ச நாளாக காணலை.
ஆ
நான் வீடியோ ஒன்று எடுத்துகிட்டே வந்திருக்கேன். இப்போ மக்கள் நிறைய உங்களோட வீடியோ பார்த்துட்டாலே இப்போ உங்களோட வீடியோ ஒன்றையும் காணையும் இல்லை, நீங்கள் எங்கே போனீங்க, என்ன சப்ஜெக்ட்? சரியா, நான் ஒரு விஷயம் கேட்க வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
இந்த மைக்கை கொஞ்சம் கோச்சிக்க மாட்டிக்கிங்க.
அப்படியா?
ஓ,
கொஞ்சம் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாம் சாமான் வந்த சாமான் பரவாயில்ல.
அப்போ என்ன? சரி சரி, ஓகே. ஃபுல்லாக இதெல்லாம் வந்திருக்கு போல இருக்கு ப்ராடக்டெல்லாம்.
ஓ, இதெல்லாம் கொஞ்சம் தெரியுதா? இந்த நல்ல குவாலிட்டி சாமான்லாம் வந்துச்சு. இதெல்லாம் இன்னைக்கு வந்த சாமான்.
ஆ ஆ
சரி, புதுசாக இது கொண்டாந்தது.
ம் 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 ம்
இந்த மாதிரி ஐட்டம் இதில் எப்படி வரும் இந்த மாதிரி.
ரைட் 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 ஆ
இதில் தான் கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரைட். ஃபுல்லாக நான் என்ன கேட்க வந்தேன்னு சொன்னால் அப்போ
இது மற்ற ஆ ஆ இந்த மாதிரி வேட்டி ஐட்டம், அன்காமனான சாரீஸ் இதெல்லாம் இன்றைக்கு வந்த சாமான்.
ரைட் ம் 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 ரைட் ரைட்
இது இந்த மெட்டீரியல் டாப்ஸ் எல்லாம் இன்றைக்கு வந்தது தான்.
ரைட்
கொஞ்சம் கொஸ்டிங்களை பார்த்து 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 எல்லாம் செஞ்சுக்கிட்டு ஓ எல்லாம் இப்படி இருக்கு.
ரைட். ஃபுல்லாக வேலை நடந்துச்சு. இதெல்லாம் பட்டில் இந்த ஃபுல் டிசைனு.
ஓ பட்டு.
ஆ, தைப்பொங்கல்லாம் வருது ஃபுல்லாக செட்டது.
ஓ பொங்கல்லாம் வருதானே சாமான் வந்துட்டு எல்லாம் ஸ்டோரில் சாமான் இறக்கணுன்னு.
இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரியுமா?
ஓ
நான் என்ன கேள்வி கேட்க வந்தேனோ அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ஆ
நான் கேட்க வந்து பாஸ் உங்களை காணல, மக்களுக்கு நீங்கள் எப்பயும் தரமான ப்ராடக்டை கொடுக்குற, சரியா?
என்னையோ சரிங்க. ஓ ஓ ஓ என்ன இது புதுசாக வந்துச்சு.
அப்போ கேள்வி இந்த கேட்கலாம்.
இந்த இதெல்லாம் லேட்டஸ்ட்டாக கொண்டாந்துக்கிற சாமான்கள், வேஷ்டி இதெல்லாம் வந்து ஓ அதிலேயே இந்த மாதிரி அன்காமனாக டொட்ஸ் போட்டு இதெல்லாம் வந்து இன்ஷால்லா எல்லாம் கொஸ்டிங் போட்டுக்கிட்டு எடுத்து
சரி, ஆ ம் ம் கொண்டாந்துருக்கீங்க. சரி, ஆ நல்லா இருக்கேனே. ம் ம் ரைட். இதைத்தான் நான் கேட்க வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ இதுவும் கொண்டு வந்து இந்த மெட்டீரியலை கொஞ்சம் பாருங்கள்.
கேட்கறது முதல்ல நீங்கள் வேலையை. சரி சரியா சரியா.
நம்ம பேசுவோமே சும்மா. இந்த துணியை தொட்டு பாருங்கள். துணியை தொட்டு பார்த்து சும்மா ரியலை பாருங்களேன் எப்படின்ட்டு.
ம், சும்மா போட்டால் குழு குழுன்னு சாஃப்ட்னஸ் உண்டு, அது உளுந்து கிடக்கும், நல்லா இருக்குமே.
ஆ அதான் இந்த குவாலிட்டியை பாருங்கள். ஆ ஆ இது மெட்டீரியல் எல்லாம் இப்போ கடைசியாக வந்த சாமான், இப்போ முந்தினத்து வந்த சாமான்.
வந்தது.
இப்போ இது கொஸ்டிங்கெல்லாம் போட்டுட்டு தான் ரெண்டை எல்லாம் செய்யலாம்.
ம் ம் ம்
கேட்க வந்த கேள்வி என்ன? என்ன கேள்வி கேட்க போகிறீங்களோ?
அதைத்தான் நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க. நான் கேட்க வந்தேன், பொங்கல் வருது, பொங்கல் வருது, அடுத்தது அங்கால நோன்பு வருது, இடையில நிறைய இதெல்லாம் வருது.
சரியா சரியா சரிங்க. ஓ ஓ
இப்போ நீங்கள் எப்பயும் தரமான ப்ராடக்டை கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஓ
அப்போ நீங்கள் இதெல்லாம் காட்டத்தானே வேணும் மக்களுக்கு, தரமான ப்ராடக்ட் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சாக்கள் தெரியும்.
ஓ ஓ
இப்போ எல்லாம் சோசியல் மீடியாக்குள்ளே நான் போகுது. உங்களோட பேஜ்லேயும் நீங்கள் பார்க்க நான் ஒன்று ரெண்டு வீடியோஸ் போடுபடுது. அதை கொஞ்சம் இப்போ தரமான ப்ராடக்ட்டை நாம் வச்சுக்கிட்டு அப்போ நான் வெளியில் காட்டினா தானே. இப்போ தரமான ப்ராடக்டை மூடி வச்சிருந்து நடக்குது இல்லை. என் அனுபவத்தை சொல்கிறேன் உங்களோட இது இப்போ இந்த ட்ரெண்டிங்ல அனுபவத்தை சொல்கிறேன்.
சரிதான், உண்மைதான்.
அப்போ நீங்கள் உங்களோட பேஜுக்குள்ளே அந்த தரமான ஐட்டத்தை நீங்கள் டிஸ்பிளே பண்ணி வெளியாக்குங்களேன். நீங்கள் தரமான ஐட்டத்தை வச்சுக்கிட்டு ஏன் அதை நம்ம காட்டாமல் இருக்கணும்? இப்போ உங்களோட ஃபேஸ்புக் பேஜ் ரன் ஆகுது தானே, அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவ் ஆக்கி இன்னும் அந்த வீடியோஸ் இது எல்லாம் எல்லா ப்ராடக்ட்டையும் கொஞ்சம் காட்டுற மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும். அப்போ நம்மளோட வியூவர்ஸும் பார்க்குறதானே, அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ஆ
இப்போ எந்த நாள் நான் வந்து வீடியோ அப்படி செய்கிறத விட செய்வேன், நான் அடிக்கடி செய்வேன், அது நம்ம இது.
ஆ
ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான ப்ராடக்ட்டில் இப்படி கொஞ்சம் காட்டினா ஏன்னா மக்கள் யோசிப்பா, அப்போ இந்த மாதிரி தைப்பொங்கல் வருது, முபாரக் டெக்ஸ்டைல் தரமான உடுப்பு கொடுப்பாங்க, என்ன இருக்குமோ, போறியா இல்லையா அப்படி.
இல்லை இல்லை, எல்லாம் நம்மகிட்ட இருக்குது தானே, எல்லாம் எல்லாமே இருக்குது தரமான பொருள்.
ஓ அதை நாம் இப்போ
நீங்கள் சொல்ல வார என்ன ஆஃபர் கொடுங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதை நான் எப்படி செல்ல வரேன்னு இல்லைன்னா, தரமான பொருளை கொடுக்குறீங்க, டிஸ்பிளேயும் பண்ணுங்க, கொஞ்சம் இப்பய காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆஃபர் அப்படி கொஞ்சம்
ஆ ஓ ஆ நம்ம அப்படி அப்படின்னா அப்படி செய்வோமே, நல்ல சாமானே ஆஃபர் கொடுப்போமே.
ஓ
இப்போ 2026 பிறந்திருக்கிறதோட வார நோன்பு மட்டுக்கு ஒரு அன்காமனாக புதிய சாமானை மட்டும் அந்த 30% 40% சொல்லி வருஷம் 365 நாளும் அப்படியே பொய்யை சொல்லி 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 அப்படியே இருக்காம உண்மைக்கு உண்மையா யதார்த்தமாக நல்ல ஆஃபர் உண்டு.
ஓ ம் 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 ம்
அப்போ இப்படி செய்யுங்க, ஒரு 2 நாள் டைம் தாங்க, இந்த ப்ரைஸிங் கொஸ்டிங் எல்லாம் முடிச்சு போட்டு ஒரு 200 சொச்சம் பேல் இருக்கு இல்லை 5 ஒரு 8ஆம் தேதி வியாழக்கிழமையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நெச்சுரலாக வந்து உங்களோட வியூவர்ஸுக்கு காட்டுங்க, எந்த கஸ்டமரும் பார்க்கட்டும்.
ஆ ம் சரி, இப்போ உங்களையும் பிடிக்கிற கஷ்டம். இன்றைக்கு எத்தனை? 5ஆம் தேதி. 5. அப்போ எப்போ? ஆ ஆ ஆ
அதோட நீங்கள் ஒரு வியூவர்ஸுக்கு சொல்லுங்கள், எங்களோட ஃபேஸ்புக், எங்களோட இன்ஸ்டாகிராம், மற்றது என்ன டிக்டாக்கா, டிக்டாக் முபாரக் டெக்ஸ்டைல் வருது.
ஆ டிக்டாக் இருக்கிறோம். டிக்டாக் நான் பார்த்தேன், எல்லாத்துலேயும் வீடியோஸ் வருது.
அதை இப்போ மகன்மார் செய்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் நிறைய நிறைய ஐட்டம் இருக்குதானே.
அதை கொஞ்சம் நேச்சுரலாக ஐட்டங்கள் இருக்கி உண்மையை செய்யணும். நமக்கு அந்த நளினம், நடிப்பு, அந்த பொய்யை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும்.
அது சரி. சரி, இன்றைக்கு நேற்று இல்லை, முபாரக் டெக்ஸ்டைல் எவ்வளோ காலம் இருந்திருக்கு உங்களுக்கு தெரியுமா?
அந்த வேலையெல்லாம் செய்யப்படா. அப்படி ஓ இப்படித்தானே முபாரக் டெக்ஸ்டைல் வந்து அந்த பெட்டால மகரகமையில் சாமான் அள்ளி கொண்டு போய் போட்டுட்டு இங்கே இதை செய்யுங்க அதை செய்யுங்க. இந்த எப்படி மொத்தமே எங்கே போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறாலும் ஒரு வியாபாரி எப்படின்டா யோசிக்காங்க, எவ்வளவு லாபத்தை கூட எடுக்கலாம், பொருளை பார்வையாக்கி.
ம் ம்
இந்த முபாரக் எப்படின்டா தகப்பனார் நம்மளை பழகினது, தரமான பொருளை கொடுக்கணும். சிறிய லாபம் கட்டாயம் எடுக்கத்தான் வேணும். ஆனால் பொருள் தரமாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அப்படின்னா ஒர்க் அதில் கல்லை குறைக்கிறது, முன்னுக்கு பார்வையாக்குறது, உள்ளுக்கு சாரியை விரிச்சோன்னா அங்கே ஒர்க் இருக்க மாட்டா. இந்த வேலையெல்லாம் செய்ய நம்மளை தகப்பன் பழக்கம் இல்லை.
அது பார்த்தா எல்லா ப்ராடக்ட்டும்
அதால் தரம், குவாலிட்டி அதெல்லாம் இப்பயும் சந்தோஷம் என்னண்டா, என்கிட்ட 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முதல் ஷர்ட் போட்டாக்களும் ஹரிபோன் ஷர்ட்னு ஒன்று வித்தேன், அப்படி ஷர்ட்லாம் காட்டுறாங்க. இது அங்கே தான் வாங்கினோம், எங்களுக்கு போடுறதுக்கே கூச்சமாக இருக்கு, சாமான் ஃபேடாக இல்லைண்டு.
நான் எத்தனை பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன். கரெக்ட்.
அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமா இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற ஐடியாவும் நல்லது தான். நம்ம காட்டுவோம், காட்டி காட்டி கிட்ட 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 காட்டுவோம்.
நாம் காட்டுவோம் இன்னும்.
நீங்கள் எங்கட இதையும் என்னது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக்கையும் பார்க்க சொல்லி ஃபாலோவர்ஸுக்கு சொல்லுங்கள்.
ஓ ஃபாலோ பண்ண நம்மளோட ஃபாலோ கட்டாயம்.
ஆனால் கட்டாயம் வியாழக்கிழமை நம்மட வியூவர்ஸுக்கும் நம்மட கஸ்டமருக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம கொடுப்போம் உண்மைக்குண்மையான லெஹங்கா, உண்மைக்குண்மையான ஷல்வார், உண்மைக்குண்மையான ட்ரௌசர்ஸ். இப்போ டெனிம் எல்லாம் எடுத்தா அன்னைக்கு பாருங்க எப்படி தரமாக இருக்கு இந்த குவாலிட்டி. அந்த சும்மா சம்பினது சும்பினது அப்படி இப்படின்னு விலையை மட்டும் குறைச்சி கொடுக்குறது வேலை இல்லை, குவாலிட்டியை கொடுக்கணும், தரத்தை கொடுக்கணும். இப்போ நீங்கள் இந்த இருக்கு பாருங்க, இப்போ இந்த டொப்பில் துணியை பாருங்க, இந்த டொப்பில் துணி என்ன மாதிரி நான் இப்போ அந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இங்கே இந்த ஆஃபீஸில் வந்ததால் நம்ம இப்போ டிஷர்ட் எடுத்தாலும் பாருங்கள் இந்த குவாலிட்டி, ஷர்ட்ஸ் எடுத்தால் இந்த மாதிரி, மற்றது சின்ன ஆக்களில் இந்த பாருங்கள், இதெல்லாம் புதுசாக இப்போ வந்திக்கிற சாமான் இந்த சின்ன ஆக்களுக்கு தரமா.
ம்
இதெல்லாம் நம்ம ப்ரைஸை மட்டும் குறைச்சி கொடுக்குறதுல வேலை இல்லை. இதை போட்டால் பிள்ளைகளுக்கு குத்தப்படா, இப்போ குவாலிட்டி தரம் எல்லாத்தையும் வச்சு அழகான முறையில் செய்யணும்.
தரமான பொருள்.
இப்போ நான் கடையில் வச்சுக்கிற ஸ்டாஃபும் தான், கடையில் ஒழுக்கம்ண்டா மட்டும்தான் கடையில் வச்சிருப்பேன்.
சரி
ஒழுக்கம் இல்லை, அவரோட பார்வையில் தூய்மை இல்லை, ஆள் ஒரு ஜாதி பார்வை இதெல்லாம் இல்லை. நம்மளோட கடைக்கு வர கஸ்டமர்லாம் ஒழுக்கம் எல்லா விஷயத்துலையும் பண்பட்ட ஆட்கள் தான் ஃபெமிலி ஃபெமிலியாக வருவாங்க.
சரி சரி.
எந்த கடை எடுத்தாலும் சரி, மட்டக்களப்பு கடை அறிக்கலாம், ஹட்டன் கடை அறிக்கலாம், சாய்ந்த மருது கடை அறிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் பொத்துவில இருந்தாலும் எல்லா கடையிலையும் ஒரு நல்ல ஒரு ஃபெமிலி வைஸாக அந்த கஸ்டமர் வாரு. அப்போ அதால் ஒழுக்கம் இல்லாத நாம மெதுவாக கலட்டி விடுறது.
ம் சரி.
அப்போ அந்த அதை பற்றி நம்ம கணக்கு இல்லை. அவர் 10 வருஷம் இல்லை, இங்கே 15 வருஷம் இல்லை, ஒழுக்கம் எங்கே தவறுதோ ஆளை கலட்டியாச்சு.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாஃப்களும் மிச்சம் அழகான முறையில் நடந்து கொள்வாங்க. மற்றது யாரும் ஒழுக்கம் இல்லாமல் நடந்தாலும் காட்டியும் தருவாங்க.
அது சரி.
அந்த விஷயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு ஷுக்ர் செய்கிறோம்.
அதுக்காண்டி தானே ம் சரி இன்ஷா அப்போ
ஆனால் நாம் இதை செய்வோம். ஒரு 8500 9000 ரூபா விற்கிற லெஹங்காவை உண்மைக்கு உண்மையாக 3900 ரூபா கொடுப்போம், 900 ரூபா.
3900.
அதே மாதிரி சல்வாரையும் கொடுப்போம், சைட் ஓப்பன்.
இல்லை.
ஆனால் நீங்கள் வியாழக்கிழமை என்ன செய்யணும்டா, உண்மையாண்டு சொல்லி எந்த இந்த ஸ்டோர் இல்லாமல் இங்கே பெட்டிக்குள்ள இல்லாமல் அங்கே வாங்க, எங்க சாயந்தரம் மருது பெரிய ஸ்டோருக்கு வந்து எல்லாத்தையும் நேச்சுரலாக வியூவர்ஸுக்கு காட்டுங்க.
ஓ இது ஓ இங்கே இருக்கல. ஆ சரி. சாயந்தரம்
வியாழக்கிழமை காட்டணும். வாக்கு தரீங்களா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் வாக்கு ஆனால் ஓ இல்லை, அது இன்னும் ஒன்றும் இல்லை.
அதே மாதிரி நாம் ஒரு விஷயத்தை மட்டும் தான் சொல்லியிருக்கோம். இன்னும்
சாரமாக கொடுத்தாலும் 1000 ரூபாய்க்கு 4 சாரத்தை கொடுக்குற.
சரியா.
ஆனா கொடுக்குற சாரம் 2 யார் இல்லை, 2 மீட்டர் அளந்து பார்த்து நீங்க காட்டணும் வியூவர்ஸுக்கு உண்மை.
அது கொஞ்சம் சரி சரி.
சரியா? அழகான முறையில் காட்டுங்க. காட்டி அதையும் கொடுத்துட்டோ சல்வார் கொடுப்போம், சாரி கொடுப்போம். சாரி எல்லாம் விதம் விதம். நீங்க தம்பி சாரி சாரி வித காட்டுங்களேன். சாரி 1500ஓ 1000ஓ 2000ஓ 2500ஓ அந்த சாரிக்குரிய பொருளா நீங்க கொடுக்கீங்க, இல்ல உண்மைக்கு உண்மையான சாரியா கொடுக்கீங்க. வியாழக்கிழமை மக்களுக்கு உண்மையை காட்டுங்க.
இன்ஷா
நேச்சுரலா உண்மையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் பேசுங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் உங்களுக்கும் உதவி செய்வான். சரியா? மக்களுக்கும் அது உதவியாகவும் இருக்கும்.
கட்டாயம்.
எங்களுக்கும் கஸ்டமர் பேச கொஞ்சம் கூட்டிக் கொள்றதுக்கும் இன்னும் இருக்கிற கஸ்டமரோட நல்ல கஸ்டமரை சேர்த்துக் கொள்றதுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
இந்த இந்த இந்த
இந்த விஷயத்தை மட்டுமா நீங்க உண்மை இருந்தா மட்டும்தான் காட்டுற வந்து, இல்லாட்டி காட்டுறல.
ரைட், அதான்
நேச்சுரலா வந்து காட்டுங்க.
இந்த எனர்ஜியை தான்.
எந்த 300 பேலையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கோ நாளை அன்றைக்கோ நான் ஸ்டாஃபுக்கு ஆர்டரை போடுறேன், எல்லாத்தையும் வெட்டி அழகா அடுக்கி வைன்னு சொல்றேன். சரியா?
சரி சரி.
நீங்க வெட்டாம இருக்கிற வேலையும் காட்டுங்க, வெட்டின வேலையும் காட்டுங்க, உண்மையா ஃப்ரெஷ் ஆண்டு பாருங்க. இன்னும் நான் இப்போ உங்களுக்கு காட்டணும் தானே, இது இப்போ நான் கொஸ்டின் பார்த்தீங்களா நீங்க வந்தீங்க, இதே மாதிரி அந்த ஸ்டோர்லையும் எல்லா பொருளையும் காட்டுங்க, நல்ல அழகான முறையில் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ம் ம். இந்த எனர்ஜியை தான் நான் அப்படி எடுக்கிறேன்னு சொல்லி தான் அப்படி ஒரு இல்லை.
இல்லை நீங்க தனகுறீங்க தெரியும், நாம உண்மையை செய்ய தானே வேணும்.
முபாரக் ஹாஜியார் அப்படி தானே பார்த்துருக்க, அந்த ஒரு எனர்ஜி அந்த இது ஒன்று இருக்கே தானே.
இல்லை அது உண்மைதான், உள்ளத்தில் இருக்கிறது வார இந்த அந்த அளவுக்கு மக்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்னு கஷ்டப்படுறோம்.
ஆனால் நிறைய நிறைய கொமெண்ட்ஸ்ல எல்லாம் முபாரக் ஹாஜியார் கொஞ்சம் கோவமான ஆள் அப்படி நெருங்கி பழகினா தான் தெரியும்.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வழங்கும். அதுக்கு நாம் என்ன செய்யற?
ரைட். அப்போ நாம இதோட நம்மளோட வியூவர்ஸுக்கு 8ஆம் தேதி நம்ம வியாழக்கிழமை
ஆ ஆ 8ஆம் தேதியிலிருந்து அது அந்த 5 நாளைக்கு 10 நாளைக்கு இல்லை, நோம்பு பெருநாள் வரைக்கும் நம்ம கொண்டு போவோம் இன்ஷா ஆ
இல்லை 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 எல்லா சஸ்பென்ஸும் கூட இது இன்னும் சஸ்பென்ஸ் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம இதோட முடிப்போம்.
ஆ இன்ஷா
அப்போ நீங்கள் வேலையாக இருப்பீங்க.
ஆ ஆ இன்ஷா
சரி, 8ஆம் தேதி நம்ம அந்த கலெக்ஷன் எல்லாத்தையும் காட்டுவோம். தொடர்ந்து வீடியோவில் ஜாயின்டாக இருக்கட்டும்.
அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்
முபாரக் டெக்ஸ்டைல் பேஜையும் ஃபாலோ பண்ணி வைங்க.
ஃபாலோ பண்ணணும் இன்ஷா அல்லாஹ்.
ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டா எல்லாத்துலையும் அதுலேயும் அப்டேட் வரும். அப்போ ஜஸாக்கல்லா ஹைர், உங்களோட பொன்னான நேரத்தை தந்ததுக்கு ஜஸாக்கல்லா ஹைர்.
ஹலோ இன்ஷா அல்லாஹ். ஹலோ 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 சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் வேலையை தொடருங்க, நாங்கள் வாரோம் இன்ஷா அல்லாஹ். ரைட்.
ஹலோ.